ஆனா அதாவதுண்ணே, இப்போ நம்ம ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து ரெண்டு கட்சி தான் இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டேன், நீ சொல்லு.
ஆமாம் ஆமாம்.
ஒன்று உதயசூரியன், இல்லை ரெட்டலை. இப்போ புதுசாக விஜய்னு ஒருத்தர் வர்றாரு, தெரியுமா?
ஆ ஆ, தெரியும் தெரியும் தெரியும்.
தெரியுமா? வந்தா வந்து ஆதரிப்பீங்களா?
நடிகர்
கண்டிப்பாக ஆதரிப்போம். விஜய் தான் போடுவோம் ஓட்டு.
என்ன திடீர்னு விஜய் மேல ஆதரவு?
இல்லை, அவர் ரொம்ப நாள் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றும் கிடையாது. போட்டா போட்டியில் போட்டுன்னா எதுவும் செய்யலை. இந்த வாட்டி விஜய் தான், விஜய் தான் ஓட்டு இந்த வாட்டி நாங்கள் போடுவோம். எங்கள் குடும்பத்தில் எல்லாமே சொல்லிட்டோம், விஜய் தான் ஓட்டு போடணும், மாற்றமே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
விஜய் தான்.
விஜய் படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
சரியான ப- படம், நல்லா ஃபைட்டு கிட்டெல்லாம் நல்லா இருக்குது.
அவரு விஜய்
இப்போ வாரிசு படம் பார்த்தீங்களா?
ஆமாம், வாரிசு எல்லாம் படம் பார்த்துக்கிறோம். எங்கள் பசங்கள்லாம் சொல்லு, இந்த வாட்டி விஜய் விஜய் போடணும் ஓட்டு, யாருக்கும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
இந்த அளவுக்கு தைக்கணும். இது இந்த அளவுக்கு தைக்கணும். இது தைக்க தேவையில்ல. இது தைக்கணுமா?
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் சிஎம்,
ஆ
இது தச்சுட்டு
அவர் தான் முதல்வர் ஆக்குவீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இந்த அளவுக்கு இது தைக்கணுமா? இது தேவையில்ல.
அது உங்களுக்கு தெரியுமா விஜய் கட்சி ஆரம்பிச்சது?
நம்மளுக்கு அது அவ்வளோ ஒன்றும் அவ்வளோ இது ஆழமாக தெரியாதே.
இல்ல, விஜய் கட்சி ஆரம்பிச்சு வர்றாருன்னு தான் தெரியுமா?
அதுக்கே அப்போ ஆர ஆரம்பிச்சாருன்றது தெரியுது. ஆனால் அவர் எந்த அளவுக்கு இது சாத்தியம் ஆகும் எப்படின்ன்றது நம்மளுக்கு அவ்வளோ ஆழமாக தெரியாதே.
இல்ல, சினிமால இருந்து வந்தா நம்ம சிஎம் ஆயிடலாம் அப்படின்னு எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காரு.
சினிமா அது எல்லாமே ஒரு கற்பனை கனவு கண்டுக்குன்னுக்கிறவங்க தான். அது எல்லாருக்குமே அந்த கனவுல தானே இருக்கிறாங்க. மனிதனே வந்து ஒரு கற்பனை தானே. நான் நான் ஆயிடணும்னு எனக்கு இருக்குது, நீ ஆயிடணும்னு உனக்கு இருக்குது, அது மாதிரி ஒருத்த ஒருத்தர் நினைக்கிறது தானே அது. அது அவர் தப்பு என்ன இருக்குது, அவர் க கனவு, அவர் கனவு அது.
இல்ல, ரஜினி கமல் வந்தாங்க, அவங்களே பின்வாங்கிட்டாங்க ரெண்டு பேரும்.
பொதுவாகவே வந்து எல்லாருமே வந்து ஆட்ட முடியாதுங்க. அதாவது ஆண்டவன் தலையை தேவன் அவனுக்கு அவனுக்கு தாங்க ஆக முடியும்.
கண்டிப்பா.
எம்ஜிஆர் ஆனார், என்டிஆர் ஆனார், இவர் ஆனார், அவர் ஆனாருன்றது இவர் ஆனாருன்றது நம்ம எப்படி சொல்ல முடியும்? தலையை தின்னவா தான் நடக்கும், லாஸ்ட்டாக போகும்.
இல்ல, உங்களுக்கு எப்படி விருப்பமா அது மாதிரி ஒருத்தர் வர்றது?
நம்ம வந்து இப்போ நம்ம விருப்பம்ன்றது எப்படி சொல்ல முடியும்? மக்கள் இப்போ இளைஞர் ப பட்டாளங்கள் எப்படி யோசிக்குதுன்றது அவங்க மனசுக்குள்ள தானே தெரியும்.
இல்ல, நல்லது கெட்டதுனால நீங்க பார்த்து வளர்ந்தீங்கல்ல.
நல்லது கெட்டது நமக்கு தெரியும். இது அனுபவம் இருக்குது, இது அனுபவம் இல்லை.
ஆ
இந்த அனுபவத்தை திரும்ப இதில் சேர்க்க முடியாது.
ஆமா ஆமா.
அனுபவன்றது ஒன்று இருக்குது, பதவின்றது ஒன்று இருக்குது. பதவி அனுபவத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
புதுசா வர்றான்றது ஒரு நாடுங்க, டப்புன்னு போய் சுத்த முடியாது.
ஆமாம், அதுதான் அதுதான் சொல்கிறது.
அதுதான் கேட்குறது.
இப்போ அனுபவன்றது வந்து இருக்கணும். அனுபவம் எப்படி இருக்குதுன்றது சொல்ல முடியாதுல்ல நம்ம.
கண்டிப்பா
இது ஒட்டு மொத்தமாக வந்து மக்கள் வந்து இப்படி தான் ஏற்றுக்குது. புதுசாக வந்துடுறாரு, இப்படி பண்ணிவிடுவார், அப்படி பண்ணிவிடுவார். நாட்டை பற்றி நினைக்க போகிறது யாரும் அப்புறம் இல்லை. நான் சீட்டில் உட்காந்துனேன், நீ சீட்டில் உட்காந்துக்கினேன், இவ்வளோ தான். நாடு வந்து எப்படி என்னன்றது யாரும் அதை யோசிக்க முடியாது, பண்ண முடியாது.
யோசிக்கிறது கிடையாது.
நீங்கள் ஜனங்க என்ன கொடுத்தாலும் ரைட் ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. அதை போய் நம்ம வந்து அவர் ஆசை, அவர் கற்பனை, நான் வரேன், அவ்வளோதான். இது இது என்ன பண்ண முடியும்? இல்லை இளைஞர் பட்டாளம் நினச்சி இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்படி தானே இப்போ ஆசையில் தானே ஒன்று ஒன்று போயின்னு இருக்குது. இவர் ஆண்டார் நம்ம ஆண்டார்னா நம்ம பேசணுன்ற மாதிரி தானே போயின்னு இருக்கிறாங்க.
ஸ்டாலின் பயணிக்கிறாருன்னா அவங்க அப்பா கூட இருந்து கட்சி அனுபவிச்சிருக்காரு. இப்போ எடப்பாடி
அதுதாங்க இதெல்லாம் வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து ஆண்டு, அதுதான் ஆண்டு அனுபவிச்சதுன்றது. ஆரம்ப அடிப்படையிலேருந்து ஆண்டு அனுபவிச்சுன்றது ஒன்று இருக்குது. இப்போ குடும்பத்துடைய சூழ்நிலை எடுத்துக்கின்னா இப்போ குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுக்கு தாத்தா பாட்டா அப்படின்ற மாதிரி ஒரு அர்ப்பணம் வரும். இவர் வராரு, இவர் எது எப்படியோ அவர் நானும் பண்ண முடியுன்றது சொல்கிறாரா இல்லை நான் பண்ணுவேன்னு சொல்கிறாரா அப்படின்றது அது அவருக்கு தானே தெரியும், நமக்கு தெரியாதுல்ல.
அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு எலெக்ஷன், தெரியுமா உங்களுக்கு?
ஆ, பார்க்கலையே இது வரைக்கும்.
விஜய் தெரியாதா?
பார்த்துருக்குறேன். அவர் அரசியல் இறங்குறாரா இல்லையான்னு தெரியல.
இன்னையோட ஒரு வருஷம் ஆயிடுச்சு அவர் கட்சி ஆரம்பிச்சு.
இன்னையோட ஒரு வருஷம் ஆச்சு. இதுக்கு முன்ன இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அவர் திடீர்னு அரசியலில் இறங்குறாரு. அவர் திடீர்னு இறங்குனாங்கன்னா மக்களுடைய தீர்ப்பு அவருக்கு என்ன மதிப்பு த- என்ன தராங்களோ அதுதான் மக்களுடைய தீர்ப்பு. இப்போ இரண்டு கட்சி இருக்கிற வரைக்கும் எந்த கட்சியும் முன்ன லீடிங்கில் இருக்குன்னு சொல்ல முடியாது. அண்ணா திமுக அண்ணா திமுக திமுக இருக்கிற வரைக்கும் எந்த வந்தாலும் அப்படி தான் இருக்கும்.
லீடிங் இல்ல, நீ குடிக்கிற டீயா இருந்தா கூட தெரிஞ்சாதான் கரெக்டா போட்டு தர முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அரசியல்ன்றது சும்மா இல்ல.
அரசியல்ன்றது சும்மா இறங்க முடியாது. அனுபவத்தில் இருந்தால் தான் இறங்க முடியும்.
அதான்
சும்மா நீ நான் அரசியல் இறங்கிட்டு இந்த தெருவில் கூத்தாடுற கதை கிடையாது அரசியல்ன்றது. அதில் ஈடுபட்டு அரசியல் இறங்கினா தான் ஈடுபட முடியும், இல்லைன்னா முடியாது. முன் பாட்டிலேருந்து அவங்க அரசியலில் இருக்கிறாங்க. அவங்க பாட்டங்காலத்துலேருந்து அரசியல். எம்ஜிஆர் எவ்வளோ காலம் அரசியல் ஆண்டார். அதுக்கு பின்னாடி ஜெயலலிதா அம்மா அவர் கூட இருந்து அரசியல் ஆண்டாங்க. அந்த மாதிரி இவர் திடீர்னு இறங்கி செய்கிறாருன்னா அவர் என்ன செய்கிறாருன்னு அவர் அவருடைய மனசில் இருக்கும்.
இல்ல, எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா எம்ஜிஆர் வந்தாரு, எம்ஜிஆர் சும்மா வரல, அண்ணா கூட இருந்து பயணிச்சு கத்துக்கிட்டு தான் அவர் வந்தார்.
ஆமாம், அவர் இருந்து கட்சியிலேருந்து அவர் வெளியே வெளியே வந்தார்.
வந்துதான்
எம்ஜிஆர் இருந்தாருன்னா ஏற்கனவே திமுக கிளை செயலர் இருந்தார். அதுலேருந்து பிரிஞ்சு வெளியே வந்து ஆனால் திமுக கட்சி ஆரம்பித்தார். அதில் அவர் ஓரளவுக்கு வந்தார். அவ்வளோதான்.
இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க? ஆகுமா
எந்த அளவுக்கு சாத்தியம் நம்ம சொல்ல முடியாது, மக்கள் தான் சொல்லணும்.
நாயுடு கொடுங்க மைக்க.
தலைவா? நீங்க சொல்லுங்க தலைவா, விஜய் அரசியல் வர்றாரு, எப்படி எதிர்பார்க்குறீங்க?
ம்
வந்தா செய்வாரா?
வி- விஜய் அரசியலுக்கு வந்தா நல்லா செய்வாருன்றது இப்போ தெரியாது. மக்களுடைய இதனுடைய அலையில வந்து இப்போ வந்து நான் அரசியலுக்கு நான் முதலமைச்சராக வருவேன்னு தான் சொல்றாரே தவிர அவர் வந்திருப்பாடு தான் அது என்ன செய்கிறாரு ஏது செய்கிறாருன்னு தெரியும்.
அப்படி இல்லை, அரசியல்ன்றது ஒரு அனுபவம் இல்லை. அனுபவம்.
அனுபவம் தான். புச்சா இறங்குறாரு அவரு. இது பழைய இது ஏற்கனவே இருந்து அனுபவம் இருந்து கண்டி இருந்து பண்றாருன்னா நல்லா இருக்கும். விஜய் வந்து வரக்கூடிய இப்போ வந்து புதிய தலைமுறையில் அவர் நல்ல குணமுள்ள ஆளு தான் சொல்கிறாங்க. அதனால வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. அவர் வரு அந்த அரசியலில் வரணுன்றது தான் ஒரு
ஆமா, நான் ஊராட்சி மன்ற தலைவர் தான் குடுத்துட்டு கம்முன்னு போயிடால இவ்வளவு பெரிய உலகத்தை கொடுக்க போறேன்.
ஆ, ஆமா, ஆமா.
விளையாட்டு கிடையாது இல்ல. அப்படி கொடுக்கும்போது கட்சி சார்ந்தவங்க யாராவது கூட இருக்கணும், அந்த மாதிரி யாரும் இல்லையே.
கட்சி சார்ந்தவங்க இந்த வாட்டி தானே இப்பதானே ஆரம்பிச்சுக்கிறாரு.
பதவி கொடுத்துருக்காரு நிறைய பேருக்கு,
நிறைய பேருக்கு கொடுத்துருக்காரு. இந்த வாட்டி தான் ஆரம்பிச்சு அந்த கட்சியினுடைய வ வளர்ச்சிக்கு இதுவாகும். ஆ இது ஏன்னா இப்பதானே புச்சா வந்து இறங்க அரசியல் இறங்குறாரு. அதனால வந்து இந்த காரணத்தினால இவருக்கு எப்படியும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆ ஆ ஓட்டு
பார்க்கலான்றீங்க, போட்டு பார்க்கலான்றீங்க.
இல்லை பார்க்கலங்க நாங்கள். விஜய் யாரும் தெரியல.
விஜய் நடிகர் இல்ல, அவங்க அரசியல் வராரு.
எந்த டிவி சார் இது?
அது விஜய் விஜய்
எந்த டிவி, எந்த சேனல் இது?
இது யூடியூப் சேனல் தான்.
யூடியூப் யூடியூப்
விஜய் உன் பையனா? ஆ?
நடிகர் விஜயன் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஓ, நடிகர் விஜய் அப்படி சொல்லு, நடிகர் விஜய். சரி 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 சரி.
அரசியல் வராரு. இன்னியோட அவர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ,
ஆனா அவர் வந்தா செய்வாருன்னு நம்புறீங்களா?
ஆமாம், நம்புகிறோம்.
என்னென்ன சொல்றீங்க திடீர்னு?
செய்வார், கண்டிப்பாக செய்வார், நம்புவார், நம்புகிறோம்.
இல்ல, எந்த ஒரு கொள்கையும் சொல்லல, அடிப்படை சொல்லல.
என்னங்க சொல்றது?
அதான் சொல்லிட்ட ஒரு ஷார்ட்டா சொல்லிட்டாரு அவர்.
ஆ ஆ
விட்டுருங்க, ஷார்ட்டா ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு.
அவருக்கு ஓட்டு போடுவோம், போடுவோம், அவ்வளோதான்.
ஓட்டு போடுவீங்க, ஓகே. ஆனா உங்க நிலைப்பாடு எப்படின்னு இருக்கு?
எங்க நிலப்பாடனா இப்ப புதுசா அரசியல் வராரு. முன்னால இருந்த அரசியல்வாதிகள்லாம் என்னென்ன தாளம் போடுறான், அவனால நடத்த முடியல. இன்னைக்கு புதுசாக ஒரு அரசியல் வரும்போது அவரோட தலையெழுத்து என்ன முடியுமோ அதான் முடியும்.
ஏன்னா ரஜினி கமல் வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பின்வாங்கிட்டாங்க.
ஆமா, பின்வாங்க.
விஜயகாந்தும் கடைசியில ஒண்ணும் செய்ய முடியல.
ஏங்க அரசியல் தெரியணும்ல, எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு அரசியல் தெரியாத ஆள் ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமா,
எத்தனை கோடி வச்சிருந்தாலும் அரசியலில் வந்து தெரிஞ்சிருக்கணும் ஓரளவுக்கு. ஒன்று அடிமட்டம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு அடிமட்டத்தில் வந்து ஒரு தலை, ஒரு கிராமத்தில் தலைவராக இருக்கணும், ஒரு சேர்மனாக இருக்கணும், ஒரு எம் மற்ற சில உதவி இதெல்லாம் பொறுப்புகளாக இருக்குது. அதெல்லாம் அடிபட்டு வந்தால் தான் ஒரு அரசியல்ன்றத இது கட்டி காப்பாற்ற முடியும்.
அவங்க கணக்கு என்னன்னா எம்ஜிஆர் சினிமால இருந்து வந்தாரு, நானும் வரேன்.
ஆ அதான் அதெல்லாம் வந்து அந்த நாள், இன்னைக்கு கம்ப்யூட்டர் நாள்.
அன்னைக்கு கூட இல்லைண்ணா, அவரு அண்ணா கிட்ட இருந்து வேலை பார்த்து கத்துக்கிட்டு தான் வந்தாரு.
அன்னைக்கு இல்லை, அன்னைக்கு கம்ப்யூட்டர், இன்னைக்கு கம்ப்யூட்டர். அன்னைக்கு காலை பார்த்தா ஓட்டு போடுறான், முகத்தை பார்த்தா ஓட்டு போட்டனால அந்த நாள். இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒன்றுக்கு இன்னைக்கு காசு கொடுத்தா ஓட்டு போடுறான், பணத்துக்கு தான் ஓட்டு போடுறான். யார் அப்படி இருக்கும்போது யார் என்ன செய்கிறான்னு முடியல.
தெரியல.
அதனால் அடிமட்டத்திலேருந்து வரவங்க தான் இன்னைக்கு அரசியலே நடத்த முடியும்.
ஆமா, ஏன்னா இது நாடு, இது விளையாட்டு கிடையாது.
இது ஆமாம், சர்வ சாதாரணமாக இல்லை இன்னைக்கு. ஏன்னா நெளிவு சொல்லி தெரிஞ்ச நெளிவு சொல்லி தெரியாத என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒரு சீமா வந்து மேடையில் அதிகமாக பேசுகிற, தனித்து நிற்கிறாரு. தனித்து நிற்கிறதுல எத்தனை வேட்பாளர் அவரால் அடிபடுறாருன்ட்டு அந்தந்த வேட்பாளரை கேட்டால் தான் தெரியும். கோடிக்கணக்கில் செலவு பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது தான் தெரியும். அவர் பேசி கேட்டுன்னு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணிட்டு போயிட்டுனேன், இந்த ஒரு கோடி ரூபா எந்த எப்போ சம்பாதிக்க போகிறேன், எந்த விதத்தில் பாடம் சொத்து விற்று விற்று செலவு பண்ணிட்டேனே, அப்படி ஒரு நிலைப்பாடு இருக்குது. அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு அவர் ஒரு அரசியல் இறங்குறாருன்னா அவருடைய நிலைமை பின்னால் தான் தெரியும். மக்களுடைய இன்றைக்கி இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஒரு கோடி மக்கள் இருக்கான். அவருக்கு ஒரு இருபத்தஞ்சி லட்சம் மக்கள் அப்படி இருந்தால் கூட எழுபத்தஞ்சி மக்கள் தனியாக இருக்கான். அவன் யார் எப்படி பண்ணுவான்னு தெரியாது.
ஆனா உங்கள்கிட்ட ஷார்ட்டா தானே எப்போ நீங்க விஜய் வந்தா ஓட்டு போடுவீங்களா, ஆதரிப்பீங்களா? அதை மட்டும் சொல்லுங்க.
ஆதரவு கேட்கும்போது கொடுத்து தானே ஆகணும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்ல, இதே ரோட்ல ரொம்ப நாளா உட்காந்துருக்கீங்க.
எந்த கட்சியும் எதுவும் செய்யல போல.
எந்த கட்சி வந்தாலும் நமக்கு இருக்குது, டீ அடிக்குது, டீ அடிச்சுன்னு தான் இருக்க போகிறோம். நம்ம தலையெழுத்து நமக்குன்னு ஒரு இது வரப்போகுது.
சரி, வரட்டும்னீங்களா?
புதுசாக ஒன்று வந்தால் அது என்ன பண்ணுன்னு பார்க்க வேண்டியது தான், வேறு ஒன்றும் இல்லை.
பாருங்க, சரி, வர்றாரு ஆட்சிக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும் தெரியும்.
இல்ல வந்தா செய்வார் நம்புறீங்களா?
அவர் தான் வரு வருவாருன்ட்டு எல்லாரும் நம்பிக்கையோட இருக்காங்க ஜனங்க. புதுசா வந்து யாருமே எல்லாம் எப்படி பண்ணலாம் செய்யலாம் கொள்ளலான்ட்டு இருக்கிறாங்க. பெரும்பாலும் மக்கள் வந்து புதுசா இப்ப பழசை வந்து இது பண்ணிட்டு எப்படி இது பண்ணுவாங்க ஒரு சிலர் நினைப்பாங்க. பழசு என்னைக்கும் நிரந்தரம் தானே, புது புது வாழ்க்கை வந்தா எப்படி பழசு நினைச்சு பாக்குறவங்க வந்து அதே அவரே வரலான்னு நினைப்பாங்க. புது
இல்ல ஒரு அனுபவம் இருக்கணும், அது இல்ல இவர்கிட்ட. விஜய் அரசியல் வரன்றாரு, அதுதான் சொல்றேன்.
ம் நடிகர் வந்து அரசியலுக்கு வந்தா அது எப்படி இதுவாகும்?
ஏன்னா இது நாடு விளையாட்டு கிடையாது. தூக்கி டக்குன்னு உட்கார் நாளைக்கு உட்கார வச்சுட்டு
உண்மையிலேயே அதேதான். ம் என்னைக்கு பழசு பழசு தான், புதுசு புதுசு இதுவாகாது.
அது இப்போ நான் வர்றது எதிர்பார்க்குறீங்க, ஆனா எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆமா.
இல்ல இப்போ உங்களுக்கு இல்ல இல்ல சின்ன நீ ஷார்ட் நீ ஷார்ட்டா ரெண்டு விஷயம், வேற ஒண்ணும் இல்லை.
அண்ணா அண்ணா, அண்ணா நம்மளுக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாதுண்ணா. அது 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 இருக்கிற
இப்போ விஜய் அரசியலுக்கு வராரு, வந்தா செய்வாரு நம்புறீங்களா?
நான் நம்புறேண்ணே, வந்தா செய்வார் கண்டிப்பா.
எந்த அடிப்படையில சொல்லுவீங்க நம்புவாரு?
எதனாலண்ணா எல்லாருமே ஆர்வமா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து வெறுத்துட்டாங்க. அதனால விஜய் வந்து ஒரு புதுசாக எதனா செய்வார். இப்போ விஜயகாந்த் நம்ம எதிர்பார்த்தோம், அவர் ஒரு அதனால அவர் மரணம் அடைஞ்சதுனால அவருடைய ஏக்கம் இவர் மேல திரும்பி இருக்கு, செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அவர் அறிமுகப்படுத்தினதா இவரு. சொல்லுங்க, இன்னைக்கு விஜய் ஒருத்தர் அரசியலுக்கு வர்றாரு, எப்படி நிலைப்பாடு எப்படி இருக்கு?
ஆனால் அவர் வந்து அரசியல் வர்றதுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லைண்ணா. அவர் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு இது பண்ணுறதுக்கு வரா போல். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து வருவார். ஆனால் மக்களுக்கோசம் நல்லது பண்ணால் யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணால் நான் யாராக இருந்தாலும் நான் ஒரு சப்போர்ட் நிற்பேண்ணா. அதெல்லாம் என்னுடைய கருத்து.
இல்ல இப்போ நீங்க ஸ்டாலின் அப்படின்னா பாத்தீங்கன்னா அவங்க அப்பா காலம் எல்லாம் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கத்துக்கிட்ட எனக்கு அரசியல் தெரியும் அப்படின்னு ஒரு இருக்கு.
ம்.
எடப்பாடி இப்போ இவங்களும் இருந்தாலும் அவங்களுக்கு இவருக்கு வந்து எந்த பேக்ரவுண்டும் இல்லை.
அண்ணா
நான் திடீர்னு வரணும், இவ்வளவு பெரிய நாடு இல்லை, டக்குன்னு செய்யணும்.
அப்படி இல்லை அப்படி இல்லைண்ணா, நீங்கள் சொல்கிறதுலாம் எனக்கு புரியுது. ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு வாரிசு அரசியல் நம்மளுக்கு தேவை கிடையாது. புதுசாக ஒரு ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. நம்ம ஒருத்தவங்கக்கிட்ட வாய்ப்பு கொடுத்தா அந்த வாய்ப்பு வந்து இது கரெக்டாக செயல்படுத்துகிறவங்க கிட்ட நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து இது இந்த கட்சி போல். எனக்கு எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, ஆண்ட கட்சி திமுக அதிமுக தான்.
தொடர்ந்து ஆண்ட கட்சிகளா இருக்கு.
மக்கள் மத்தியில் திமுக அதிமுகன்ற முறையில் தான் எல்லாமே வராங்க. நம்மளுக்கு அந்த மாதிரி தேவை கிடையாது. புதுசாக வரவங்க இப்போ நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு ஒருத்தர் நல்லது பண்ணுறாங்களா
தோன்றீங்க.
அந்த மாதிரி இருந்தால் நான் சப்போர்ட் பண்ணுவேன் ப்ரோ.
ஒரு முறை வழி விட்டு பார்க்கலான்றீங்க.
ஆமாம், நம்ம சீமான்லாம் வந்து நான் சொல்கிறேன், சீமான்லாம் இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, அவர்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறாரு. அந்த இது எனக்கு நம்மளுக்கு பிடிக்காது. இப்போ
ஆனா நீ கல்விக்கு நிறைய பல லட்சம் ரூபாய் உதவி பண்ணியிருக்காரு விஜய்.
விஜய் பிரதர் நீங்கள் சொல்கிறீங்க, நான் விஜய்க்கு விஜய்க்கு விஜய் பிரதருக்குன்ட்டு சப்போர்ட் பண்ணல.
பல பல
நான் பொதுவாக சொல்கிறேன். நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்மளுக்கு ஒரு மாற்றம் தேவைப்படணும், புரியுங்களா பிரதர்?
ஒரு மாற்றம் தேவைப்படுது.
நம்மளுக்குன்ட்டு ஒரு மாற்றம் தேவைப்படணும். அதனால தான் நான் பேசுகிறேன். ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு என்னன்னா, யாராக இருந்தாலும் சரி மக்களுக்கோசம் இதை பண்ணோம் அதை பண்ணோம்.
யார் நல்லது பண்றாங்களோ.
என்னுடைய கருத்து என்னன்னா, எவ்வளோ பேர் வீடு இல்லாமல் எதுவும் இல்லாமல் பண்ணு ரோட்டில் பிளாட்ஃபார்மு எல்லாமே பத்துனுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு ஹவுசிங் போர்டை கட்டி அவங்களுக்கு கொடுக்குறத விட அவங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னா, அவங்க வந்து ஒரு இந்த அரசியல் நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் தவறு தானே. எவ்வளோ பேர் பிச்சை எடுக்கிறாங்க. அப்பா நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறத விட, நான் இதை தான் பண்ணணும், எனக்கு இந்த டிவி கொடுக்குறேன், வாட்ச் கொடுக்குறேன், இது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறது தப்பு, தவறு தானே.
ஆமா, கண்டிப்பா.
சரி பிரதர், அதுதான் பிரதர்
ஒரு மாற்றம் எதிர்பார்க்குறீங்க.
நம்ம மாற்றம் வந்து எதிர்பார்க்கணும் பிரதர்.
ஓகே பிரதர்.
உண்மையாக சொல்கிறேன், இந்த பாலா இருக்கார்ல,
ஆ ஆமா, விஜய் டிவி பாலா.
விஜய் டிவி பாலா, அவர் வந்து எதுவுமே எதிர்பார்க்கல, அவர் அரசியல் எதிர்பார்க்கல. லாரன்ஸ் மாஸ்டர் என்னோட குருநாதர், அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவரையும் எதிர்பார்க்கல, அரசியலில் வரணும்னு எதிர்பார்க்கல. பண்ணுறாங்களே அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்களே, அந்த விஷயம் வந்து எனக்கு கரெக்டாக தெரியுது, எனக்கு கரெக்டாக புரியுது. அவங்க அரசியலுக்கு அரசியலுக்கு வரல, மக்களுக்கு செய்யணும்னு செய்கிறாங்க.
மக்கள் செய்யணும் செய்யறாங்க.
அந்த விஷயம் புரியுதுல, அந்த விஷயம் இருந்தால் போதும் பிரதர்.
Super brother.
மத் மற்றவங்கள பற்றி நான் பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்களே, அது இருந்தால் எனக்கு போதும். மக்களுக்கு ஒருத்தன் நல்லது செய்கிறானா, என்னால் முடிஞ்சது என்னால் முடிஞ்சது ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுத்தாலே போதும் பிரதர். இல்லாதவனுக்கு பத்து பேர் சாப்பாடு கொடுத்தாலே போதும் எனக்கு.